தாண்டி இந்த பாசம் வந்து ஒரு மனிதனையே அழிக்கிற அளவிற்கு போகுமானால், உண்மையிலே சொல்லுகிறேன், அது வந்து ஒரு உகந்த, அது ஒரு நல்ல நேசமாக இருப்பதே இல்லை. ஆண்டவருடைய பிள்ளைகள் இன்றைக்கு எதை நம்ம ரொம்ப ஞானமா கேட்கணும்னா, இந்த பாசம் இருக்கு பாருங்க, இந்த நேசத்தை, இந்த அன்பை நம்ம எங்க எவ்வளவு செலுத்தணும், யார்கிட்ட எவ்வளவு செலுத்தணும். இந்த அன்பிற்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்கிறது, இந்த அன்பிற்கு ஒரு வரைமுறை இருக்கிறது. அப்படின்னா அப்பா வந்து பிள்ளைகளை நேசிக்கிறதுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்கிறது, பிள்ளைகளை அம்மா அப்பாவை நேசிக்கிறதுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்கிறது. இந்த அளவுகோலை என்றைக்கு ஒரு தேவனுடைய பிள்ளை தாண்டுறாங்களோ அன்றைக்கு அந்த அன்பு அவர்களுக்கு என்னவா முடிஞ்சிரும்னா ரொம்ப ஆபத்தா முடிஞ்சிரும். இந்த அன்பு அவர்களை மரணம் வரைக்கும் அவர்களை கொண்டு போய் நிறுத்தும். பாருங்க, இன்னைக்கு நிறைய பிள்ளைகளுடைய குடும்பம் பிரிகிறது.